எஸ் ஓடியா பிடிக்கணும். வா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கொஞ்சம் உட்காந்து பிடி பிடி பிடிச்சிக்கிட்டு தெரியும். அப்படி வெங்காயம் வெங்காயம் அப்படியே பொறுமையாக ஆ சுற்றி காட்டு பொறுமையாக. வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இது விவசாயம் என்பது ஒரு ஒருவர் மட்டும் சேர்ந்ததாக இருக்காது. இந்த விவசாயம் என்பது பல மக்கள் வாழ்வாதாரத்தை குறிப்புள்ள ஒரு விவசாயம். ஏனென்றால் விவசாயத்தை வச்சு தான் இன்றைக்கி நம்ம நிலம், நீர், காற்று, ஆகாயம் எப்படி முக்கியமோ அதேமாரி விவசாயமும் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு முக்கியமான அம்சத்தோடு பங்கேற்கிறது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு விவசாயம் செய்கிறதுல வந்து அதிக அளவு ஆர்வம் காட்டுறதில்ல இளைஞர்கள். ஏனென்றால் விவசாயத்தை பொறுத்தளவுக்கு செஞ்சோம்டா நட்டம்தான் வருது. வெ வெண்டிக்காய் போட்டோம்டா ஆள் சொ சொனை ஊற்றுதுன்னு ஒடிக்க வர மாட்டேங்காங்க. வெங்காயம் போட்டோம்டா தோண்ட முடில. இன்றைக்கி உள்ள எல்லாமே எல்லாருக்கும் இந்த நூறு நாள் வேலையை கொடுத்து விவசாயிகளுக்கு வேலைக்கு ஆள் வர மாட்டேங்குது. விவசாயத்தை கஷ்டப்பட்டு செஞ்சு சொந்த ஆளை வச்சு செஞ்சாலும் விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வருமானம் வர மாட்டேங்குது. ஏன்டா நம்ம நடுற மாதம் வெங்காயம் கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிது. நமக்கு வெங்காயம் வர மாதம் கிலோ வெறும் ஏ ஏழு ரூபா எட்டு ரூபா அப்படின்ட்டு வருது. ஆனால் விற்கிற கடையில் முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிறாங்க. விவசாயி வருஷமெல்லாம் உழைச்சாலும் கடைசியில் எங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, மாடு மாடு விற்றா தார் கம்பு மிச்சான்னுவாங்க. அதேமாரி நாங்கள் என்ன தான் உழைச்சாலும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கடைசியில் ரேஷன் எடுத்து நாங்கள் என்ன இருந்தாலும் நாங்கள் விவசாயத்தை தொடர்ந்து போராடி செஞ்சு கொண்டே தான் வரோம். இந்தா சார், இப்படி இப்படி பிடிச்சிக்கோ. ஆ பிடிச்சிக்கோ.
அங்கிட்டு காட்டு. இந்த விவசாயம் நட்டு கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகுது. விளையிற பருவத்தில் இருக்குது. கால் பிரிஞ்சிருச்சு. ஆனால் மருந்து நாலு மருந்து அடிச்சிட்டோம். அஞ்சு உரம் போட்டாச்சு. களை நாலு வாட்டி எடுத்திருக்கோம். இது வரைக்கும் செலவு வந்து அறுபது சென்ட் தான் நட்டுருக்கோம். அறுபது சென்ட்டுக்கு இது வரைக்கும் செலவே இருபதாயிரம் செலவழிச்சிருக்கோம். முதல்ல வாச்சு எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்டா விலை ரொம்ப விழுந்துருச்சு. நாங்கள் நடுற மாதம் கிலோ எழுபது ரூபா எண்பது ரூபா வச்சு இன்னைக்கு இப்போ வந்து கிலோவே பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா போகுதுன்றாங்க. ஆள் விட்டு தோண்டி வண்டி வாடகை கொண்டு போய் கமிஷன் எடுப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் இப்போ மாதம் கடைசியில் கையில் தான் ஒரு பத்து ரூபா நாங்கள் நட்டம் தான் வரும். விவசாயத்தை நம்பி முழுசாக நாங்கள் இறங்குனாலும் ஒரு நேரம் விவசாயமே எங்களை கைவிட்டுருது. ஆனால் தொடர்ந்து எங்களுக்கு விவசாயத்தை விட்டால் வேறு வழி கிடையாது. விவசாயம் தான் எங்களுடைய வாழ்வாதாரம். இதை நம்பித்தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்குது. நன்றி.